சார் அழகா பாக்குறோம் அழகா பாக்குறோம் அவங்கள முகத்தினுடைய அழகை நாங்க பார்க்கவே இல்லை சார் என்னைக்குமே.
ஆ.
குடும்பம் நடத்தக்கூடிய லட்சணமா அழகா இருந்தா அது மட்டும் தான் பாக்குறோம்.
குடும்பம் நடத்தக்கூடிய அழகான லட்சணங்கள் என்ன சொல்லுங்க?
காலையில எந்திரிக்கணும், கோலம் போடணும், காஃபி வைக்கணும், சமைக்கணும், முதல்ல சமைக்கணும்.
சமைக்கணும்.
இதுதான் சார் அழகு.
இதுக்கு என்ன சொல்றீங்க?
சார் இதுக்கா சார் இவ்வளோ எம்பிஏ எம்எஸ்சி எல்லாம் படிக்க வச்சுட்டு கை நிறைய சம்பளம் வாங்க வச்சுட்டு என் குழந்தைங்கள அவருக்கு காப்பி போட்டு கொடுக்கறதுக்கா சார் நாங்க இவ்வளோ பவுன் நகையும் போட்டு கல்யாணம் பண்ணி அனுப்புறோம்?
இந்த அஞ்சு ரூல்
ஏன் அவரால கா எழுந்து காப்பி போட்டு எங்க பொண்ணுங்களுக்கு கொடுக்க முடியாதுங்களா?
रुको जरा, सबर करो।
நீங்க சொன்னீங்க இல்லையா, இதெல்லாம் அவங்க பண்ணணும்னு. நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க?
சார் இன்ன வரைக்குமே நான் தான் சார் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன் எங்க வீட்டுல.
என்னப்பா சொல்ற?
இது என்னங்க சேம் சைடு கோலா இருக்கு?
ஆமா சார்.
நீங்க என்ன காபி போட்டு உங்க மனைவி கொடுக்குறீங்களா?
ஆ காஃபி கொடுப்பேன் சார்.
நீங்க சமைக்கிறீங்களா? அவங்க சமைக்கிறாங்களா?
நான் தான் சமைக்கிறேன் சார்.
அவங்க சமைக்கிறது இல்லையா?
அவங்க சமைக்கிறது கிடையாது.
ஆ. அம்மா, அவர் சொல்றதெல்லாம் உண்மையாம்மா?